முப்பத்து ஆறு லட்சம் பேர் மட்டுமே வசிக்கும் கோவையில் முத்ரா கடன் திட்டத்தின் மூலம் இருபது லட்சம் பேருக்கு பாஜக அரசு கடன் கொடுத்துள்ளதாக நிர்மலா சீதாராமன் பேச, சரியான புள்ளி விவரத்தோடு நிருபர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் நிர்மலா சீதாராமன் அவர்கள் திக்கி திணறி நான் சரி பார்த்துவிட்டு கூறுகிறேன் என்று சரணடைந்து உள்ளார். கோவை முதலியார் பாளையத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாஜகவின் கோவை வடக்கு, கோவை தெற்கு, கோவை நகர் மற்றும் நீலகிரி அணி பிரிவுகளின் மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் நடந்த இக்கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், தமிழக பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, தேசிய மகளிர் அணி தலைவியும் சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் நிர்வாகிகளிடம் பேசும்போது, மத்திய திட்டங்களை மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும், மோடி அரசின் திட்டங்கள் குறிப்பாக பெண்களுக்கான இடஒதுக்கீடு போன்ற திட்டங்களை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும் என பேசினார். அப்போதுதான் கோவையில் மட்டும் இருபது லட்சத்திற்கும் மேல் முத்ரா திட்டத்தின் கீழ் கடன் வழங்கப்பட்டுள்ளது, அது பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய் என கூறினார். நிர்மலா சீதாராமனின் இந்த கருத்திற்கு எதிர்கருத்தாக பத்திரிகையாளர் ஒருவர், மேடம், கோவையில் முப்பத்து ஆறு லட்சம் பேர் தான் இருக்காங்க, நீங்கள் சொல்வது போல் இருபது லட்சம் என்றால் கோவையில் பாதிக்கும் மேல் உள்ளவர்கள் கடன் வாங்கி இருக்கிறார்களா என ஆதாரத்தோடு கேள்வி எழுப்பியிருந்தார். உடனே நிர்மலா சீதாராமன் நான் செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன் என எஸ்கேப் ஆகி இருந்தார். இந்நிலையில் தான் இப்படி பல நலத்திட்ட உதவிகள் செய்வதாக பாஜகவினர் அதிக எண்ணிக்கையில் கணக்கு காட்டி வருகின்றனர் என பலரும் விமர்சித்து வருகின்றனர். அதேபோல் தற்போது மத்திய அரசு கோவைக்கு மெட்ரோ தர முடியாது என மறுத்து இருக்கிறது. இதற்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அதாவது இருபது லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை உள்ள மாவட்டங்களுக்கு மெட்ரோ தர முடியாது என மத்திய அரசு மறுத்து இருக்கிறது. ஆனால் கோவையில் முப்பத்து ஆறு லட்சம் பேர் இருக்கிறார்கள். அதே சமயம் லக்னோ, கான்பூர், பாட்னாவில் எல்லாம் பதினைந்து முதல் இருபது லட்சம் மக்கள் தொகை தான் இருக்கின்றன. அதற்கே மத்திய அரசு மெட்ரோ வழங்கியுள்ளதும் கவனிக்கத்தக்கது.